Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் முட்டை கிரேவிக்கு தேவையான அளவு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நீள் வாக்குலையோ இல்லை இந்த மாதிரி குறுக்க குறுக்க கூட நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்கான மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு துண்டு இஞ்சி, அடுத்ததாக ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, இந்த சைஸில் ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு. இது கூடவே கிரேவிக்கு தேவையான அளவு ரெண்டு தக்காளி, ஒரு அரை கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்ச சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு தான் நல்லா மணமாக இருக்கும். சோம்பு பொரிஞ்சோன்னே அதில் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம தக்காளியெல்லாம் இதிலே சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு கல் உப்பு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் வந்து நம்ம பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால நல்லா வதங்கணும். அப்படியே வதங்கட்டும். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகும் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க.
நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு நல்லா திக்காகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதிலாக தேங்காய் கூட சேர்த்து செய்யலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நம்ம மசாலா அரைச்சி அந்த ஜார்லேயே கழுவி சேர்த்துக்கிறேன். நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. அதே மாதிரி நல்லா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை போட்டோன்னா ரொம்ப கலந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து உள்ளர உள்ள அந்த மஞ்சள் கருவெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் பார்க்கணும். இப்போ முட்டையை சேர்த்துட்டு லேசாக இந்த கிரேவி வந்து நல்லா முங்குற அளவுக்கு முட்டையை நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப போட்டு கிண்டிட வேண்டாம். இப்போ முட்டை சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. வந்து பார்க்கலாம். முட்டை சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை லேசாக கலந்து விடலாம். பாருங்கள், சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இது வந்து நீங்கள் சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.